நல்லது செஞ்சாலும் தப்பு, செய்யாட்டாலும் தப்பு. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கடந்த ஐந்து நாட்களா நடிகர் ரஜினி தன்னோட ரசிகர்களை சந்தித்து புகைப்படம் எடுத்து வந்தாரு. ரசிகர்களுடனான நிறைவு நாளான இன்னைக்கு ரசிகர்களுக்கு மத்தியில ரஜினி பேசினாரு. அப்ப அவர் சொன்ன விஷயம், நான் எதை பேசினாலும் அது சர்ச்சையாது, இல்லாட்டா விவாதம் ஆகுது, எதிர்ப்பு இல்லாம வளர முடியாது, அதுலயும் அரசியல்ல எதிர்ப்பு இல்லாம இருக்கவே முடியாது, அரசியல்ல எதிர்ப்பு தான் மூலதனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ரசிகர்கள் மத்தியில நான் பேசியது சமூக வலைதளங்கள்ல கீழ்த்தரமான வார்த்தைகளால விமர்சனங்கள் வருவதெல்லாம் வருத்தத்தை அளிக்குதுன்னு தெரிவிச்சிருக்காரு. ரஜினி தமிழரா என்ற கேள்வியும் எழுகிறது. நான் இருபத்தி நாலு வருஷம் தான் கர்நாடகால இருந்தேன். கடந்த நாற்பத்தி நாலு வருஷமா உங்களோட தான் இருக்கேன். எனக்கு பெயர், புகழ், பணம் இது எல்லாமே அள்ளி கொடுத்தது என்ன தமிழனாக்குனது ரசிகர்கள் தான். நான் இப்போ பச்சை தமிழ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்ல, என்ன ஆளாக்குனா தமிழ் மக்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்க கூடாதா? நீங்க என்ன தூக்கி வீசினாலும் இமயமலையில தான் போய் விழுவனே தவிர வேற எந்த மாநிலத்திலயும் போய் விழமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எத்தனை அரசியல்வாதிகள் இருந்தாலும் தமிழகத்துல அரசியல் சிஸ்டம் நல்லா இல்ல, அது சரி செய்ய மக்கள் சிந்தனையில மாற்றம் வரணும், தமிழகத்துல அனைவரும் இணைந்துதான் அரசியல்ல மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு தொடர்ந்து பேசினாரு. இருந்தாலும் நான் பேசுறதெல்லாம் சர்ச்சையாகிறதுனால தான் நான் பேசுறதையே தவிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்ல, எனக்கும் தனிப்பட்ட குடும்பம், வேலை, தொழில்லாம் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் நிறைய பொறுப்புகள் இருக்கு. போர் வரும்போது அதை பாத்துக்கலாம், அது வரைக்கும் பொறுமையா இருங்க அப்படின்னு Rajinikanth அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.